ஒரு ஆள் பிடிப்பா பஸ் பிடிச்சா சைக்கிள் அழகா வருதியா?
ஏய், என்ன விளையாடுங்க மாடு கொடுத்து
ஆகா ஆகா கொடை குத்துதியா? கொடைதியா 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 குத்துதியா கொடைதியா குசுதி.
கமிட்டி மாடை அவுத்து விடுங்க.
ஆகா புடுறா தம்பி. சூப்பரா சூப்பர். அழகான பிடிடா, அழகான பிடிடா, விட்டுறாடா. நல்ல மாடியா, நல்ல மாடு அது. ஏய் ஆகா குத்தி தூக்கி எறியுது, எல்லாத்தையுமே தூக்கி எறியுதியா. அழகான மாடியா. ஆகா எங்கெங்க நாலு பக்கமும் நாலு திசையை போதியா. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு நாலு பக்கமும் சுத்தி அடிக்கிறியா. அஞ்சாவது பக்கமும் வந்துருச்சு.
ஒரு சைக்கிள், ஒரு ஜிபே வழங்கும் ஒரு தங்க காசு,
வாங்கப்பா மாடை வந்து பிடிங்க. காலை வெற்றி பெற்றது என்று சொல்லிட்டேன். காலை வெற்றி பெற்றது, மாட்டை பிடிச்சு இழுத்துட்டு போங்க.
ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
காலை வெற்றி பெற்றது, மாட்டை இழுத்துட்டு போங்க.
பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க.
பிடிக்காத, பிடிக்காத, விட்டுருங்க.
அடுத்த அடுத்த காலை பிடிங்க.
ஏறாதீங்க.
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் சூப்பரியா. அந்த அந்த ஓரத்துக்கு போ. அதுதான் எல்லாரும் போய் தோத்துறாங்க. காலை வெற்றி பெற்ற கொஞ்சம் திருச்சி மாவட்டம் கும்பக்குடி மாடுப்பா. பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள். சூப்பரியா, அழகா.
அமைச்சர் மூர்த்தி சார்பாக மாட்டுக்கு ஒரு தங்க காசுப்பா,
ஏஆர் சொல்ல காலை வெற்றி பெற்றது.
ஒரு தங்க.
இந்த மாட்டிற்கு ஆதித்ய சேதுபதி வழங்கும்.
ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி அவர்கள் சார்பாக ஒரு தங்க.
பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா பாப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. சொன்னா கேளு. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பரியா, அழகியா. விட்டுறாத விட்டுறாத. Two seven four super super. Two seven four ஒரு வெற்றி. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி. வந்துரு வந்துரு. ஒன்னே சுத்துது. ஒண்ணுமில்ல, அப்படியே படுத்து உருண்டுக்க, படுத்து உருண்டுக்க. மாடு சூப்பரு. அதுக்கு முன்னாடியே வீரன் வெற்றி. Two five nine.
Number சொல்லுங்க.
அடுத்த வண்டி வந்துப்பா. எஸ் ஆலங்குளம் முடக்கத்தான் முனியாண்டி கோயில் மாடுப்பா.
அந்த மாடு மாடு பிடிச்ச ஒரு நம்பர் சொல்லுங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
அமைச்சரே அந்த மாட்டை வேகமா அனுப்புறதுக்கு வந்துட்டாரப்பா, களத்துக்கு வந்துட்டாருப்பா. டோக்கனே வரல. பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. தள்ளி விடுப்பா. ஏய் தள்ளி விடுப்பா, வேகமா தள்ளி விடுப்பா.
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக
சூப்பர். அழகு அழகு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி. ஏய் ஏய் ஆ அழகுடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத.
பிடிங்க.
டூ சிக்ஸ் ஃபைவ் விட்டுறாத. ஆ ஓகே. மா வீரர் வீரர் வெற்றி பெற்றார். இல்ல இல்ல மூணு பிடிச்சு பிடிச்சாப்ல.
Super super.
வீரன் வெற்றி பெற்றார்.
இருநூத்தி சிக்ஸ்.
மாடு தரமான மாடா இருக்கு. பிடிச்சா பரிசு. பிடிங்க பாப்பா.
வெளியே
ஒரு ஆள் ஒரு ஆளு. சூப்பர்யா சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சார்பாக இந்த காலை
அண்ணாதுரை மாடு. இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு தங்க.
காலை சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆகா காலை வெற்றி பெற்றது.
ஓடி மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
அடுத்தது ஆபீஸ் மெத்தா.
ஒரு
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
சாப்பாடு வழங்கவில்லை, சாப்பாடு வரல, கொண்டாந்த
முடிவார்பட்டி
மதுரை மாநகராட்சி முன்னாள் துணை மேயர் சின்னசாமி
அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர் உள்ள வந்து சாப்பாடு
காலை வெற்றி பெற்றது.
சார்பாக அஜந்தா தேட்டர் ரூபாய் ஒரு தங்க காசு.
பீட்ஸ் வழங்கும் ஒரு தங்க காயின்.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு காசு.
பிடிப்பா மறவர்பட்டி குருநாதர் சாமி கோயில் காலை பிடிப்பா.
அமைச்சர் மூர்த்தி ஒரு தங்க காசு.
பிடிச்சா ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் ஒரு சைக்கிளும் வந்து.
சூப்பர் சூப்பர் தங்க காசு இந்த மாட்டுக்கு
காலை வெற்றி பெற்றது.
பணம் வாங்கிட்டு அனுப்புங்க.
காலை வெற்றி பெற்றது.
சார்பாக ஒரு தங்க காசு.
பிடிச்சா சைக்கிள் பா. நல்ல மாடு பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. அழகா சூப்பரா அழகா நிக்குது நிக்குது. எங்க இறங்கி பிடி பாப்போம். இப்ப இப்ப வந்து பிடிங்க, எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆளு அழகா சுத்தி பாக்குதுல்ல, வாங்க பக்கத்துல வான்னு கூப்பிடுது. பா பா பிடி பாப்போம். எங்க பிடிங்க? ஒரு ஆள் தொட்டு பாருதா. ஏ தொட்டு பாருப்பா, தொலையாத செய்ய பாப்போம். அந்த மாட்டை அழகா நிக்குது, நின்னு பாக்குது, எல்லாத்தையும் பாக்குது.
சூப்பர் மாடுப்பா.
சுத்தி ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி,
சுத்தி சுத்தி வரையில ஒரு ஆள் பிடி. திருச்சி மாவட்டம் சுகுமார் மாடு பாது.
ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள், ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் பிடி.
பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார்.
அழகா அழகா சுத்தி விளையாடுறியா?
சூப்பரா
எங்க போ போ போ. சூப்பர் சூப்பர் என் மாடு சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம் பேரூர் கண்ணதாசன் மாடுப்பா.
மாடு திரும்பி நிக்குதுப்பா.
இந்த மாட்டு உரிமையாளர் சூப்பர். பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, தள்ளி விடுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சா, ஏய் ஒரு ஆள் பிடிச்சா பிரைஸ். மாடு சூப்பரா இருக்கியா? மாடு சூப்பரா இருக்கு. நீங்க கூட்டு போங்க.
மாடு அடுத்த
காலை வெற்றி, காலை வெற்றி, காலை வெற்றி.
அடுத்த மாடு
அப்படியே கூட்டு போங்க, தயவு செய்து கூட்டு போங்க.
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
அப்படியே கயிறை போட்டு கூட்டு போயிருங்க.
அலங்காநல்லூர் பதினெட்டாம் படி தேவசினி பிடிச்சா மத்த கயரை நல்லா கட் பண்ணி விடுங்க. கயரை நல்லா கட் பண்ணி விடுங்க. இல்லை இல்லை, ஆஹா ஆஹா, இல்ல மாடு எப்பா மாடு விட்டு விட்டு விட்டுருங்க.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி. மாடு மாடு
மாடு வெட்டி விட்டு விட்டுருங்க. இவ்வளவு வேண்டாம், விட்டுருங்க. எப்பா விட்டுருப்பா.
தம்பி விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
போட்டு போட்டோம், கயிறை பிடிச்சிட்டு போட்டோம்.
மாடு வெட்டி விட்டா ஏய் தூக்காதீங்கப்பா.
அடுத்து மதுரை, மதுரை
கயிறோட இருக்கு. கமிட்டியை கொஞ்சம் கயிறு.
மதுரை எண்பத்தி ரெண்டு வெளியே வந்துரு. டி ஷர்ட்டை பார்த்துட்டு உள்ள வந்துருங்க, வெளியே வந்துரு.
போலீஸ் டூ எயிட்டி
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு
வெளியே
சூப்பரியா சூப்பரியா.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு
பா காலை வெற்றி பெற்றது. அவ்வளவுதான், கட் பண்ணி விடுங்க. ஏப்பா கயிறு ஃபுல்லா கட் பண்ணி விடுங்கப்பா.
இருக்குவா.
பிடிப்பா ஒரு ஆளு. அழகு தம்பி.
Super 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 மாடு சுத்து, மாடு சுத்துது.
ஆஹா, ஏய் பாத்து பாத்து. ஓ super மாடியா. சுத்துதியா சுத்துதியா. கேட்ட லாக் பண்ணி வச்சிருங்க. கேட்ட லாக் பண்ணி வைங்க. மாடை திருப்பி அனுப்புங்க.
கயிறு அவுத்து விட்டவங்க.
தென்னன் மாடுப்பா. தென்னத்திரையம்பட்டி சரவணன் மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த பிடிச்சா மெத்த பிடிப்பு தம்பி, விட்டுறாத. அழ ஆ தூக்கி எரிஞ்சிருச்சு, தூக்கி எரிஞ்சிருச்சு. மாடு திருப்பி உள்ள வருது, மாடு திருப்பி உள்ள வருது. பாத்துக்க, புடிச்சுக்க. காலை காலை வெற்றி பெற்றது.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு இருநூத்தி எண்பத்தி நாலு.
ஒரு மெத்து
இருநூத்தி எண்பத்தி நாலு வெற்றி பெற்ற
பாப்பி வழங்கும் ஒரு மெத்த இந்த மாட்டுக்கு. பாப்பி மேட்ரஸ் வழங்கும் ஒரு மெத்தை. தம்பி மாடை பிடிப்பா, தம்பி மாடை பிடி,
உட்கார
மாட்டை சீக்கிரமா
மாடை பிடிப்பா, ஏ மாடை பிடிப்பா, புடியா மாடை புடியா புடியா மாட்டு புடியா சூப்பர்.
அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வீரன் வீரன் வெற்றி பெற்றான். நம்பர் வந்து பழகானத்தம்.
ரெஸ்கியூ டீமுக்கு உள்ள வாடி வாசல்ல ரெஸ்கியூ டீமுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஆ, காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அது யார் இன்சார்ஜ்? அது
தாசா ராமச்சந்திரன்.
வாடி வாசல்ல இருக்க ரெஸ்கியூ.
அடுத்த மாடு இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டி ஒரு சைக்கிள் போ.
ஆரம்பமே அதிர்றீங்க தம்பி.
சூப்பர்ப்பா.
சூப்பரா தம்பி. அழகுடா அழகுடா அழகா. வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
ஏ மாட்டு ஓனர் வாழ
மாடு வருது, மாடை பொடி. ஏ சூப்பர் மாடியா, ஏ தம்பி சூப்பர் மாடியா.
தம்பி
என்ன என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
பாப்பி சொல்லுங்க, ஒரு மெத்த அந்த மாடை பிடிச்சான். ஒரு ஆள் பிடி, அழகா பிடியா, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அழகுடியா அழகுடா அழகா. வீரன் வெற்றி பெற்றார். ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு தங்க காயின்.
சார்
சேதுபதி மொத்த காயின். கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாடை பிடிச்சா சைக்கிள் பா.
மாட்டுக்கு
மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது தேனி மாவட்டம்.
பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் போ. அந்த மாட்டுக்கு மாட்டை போய் சைக்கிள் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு. சூப்பர் மாடியா.
அழகா அழகான மாடியா, எத்திக்கிட்டே போதியா. காலை வெற்றி.
மேட்ரஸ் வழங்கும் ஒரு மெத்த இந்த மாட்டுக்கு. மாட்டப்பொடி பரிசு அள்ளிக்க தங்க மலை போயுது அலங்காநல்லூர்ல.
வண்டியூர் நேதாஜி நகர் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு பரிசு வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க.
ரோலக்ஸ் மாயி மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு தங்க காயின், தங்க காயின் ஒரு கிராம் நைன் ஒன் சிக்ஸ் தங்க காயின் பா, வாங்கிக்கோங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா தங்கம். தங்க மழை பொழியுது. நீங்க தான் அதுல நனைய மாட்டீங்க. பிடிங்க பாப்போம்.
இந்த பக்கத்து பில்டிங்ல வந்து பசங்க எல்லாம் மேல உட்கார்ந்திருக்காங்க போல இருக்கு.
பிடிப்பா. ஏ கொம்ப பிடிக்காத, அப்படியே ஏத்திட்டு போ.
கொஞ்சம் டேஞ்சரா இருக்கும்.
ஆக
மாட்டுக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை வழங்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு.
வைங்கப்பா.
பாபிஸ் வந்து வாங்கிட்டு போங்க. தப்பு.
இங்க
பிடி பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
ஒரு ஆள் பிடினா காலை வெற்றி பெற்றது. வாங்கினேன். பாட்டிகள் ஒத்த வீடு மாடுப்பா.
பாப்பி மேட்டர் சொல்லாங்க. இந்த மாட்டுக்கு ஒரு மெத்த
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, சண்டை விடாதீங்க. அப்படி பிடிங்க. அழகு தூக்கி எறிஞ்சிருச்சியா. இன்னொருத்தர பிடிக்காப்ல எப்படின்னு பாப்பா. பிடிங்க.
பிடிக்கும்.
ஏய் மாட்டுக்கார தள்ளி போயிருங்க தம்பி.
ஏய் மாட்டு ஓனர் வெளியே தள்ளி பாப்பா.
மாட்டுக்காரே, ஏ வாழை பிடிக்காத,
மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க.
மாட்டின் உரிமையாளர் வெளியே வாழ பிடிக்காத, வாழ
வாழை பிடிக்காத,
ஏய்
பிடிக்காத.
ஏ வாழை பிடிக்காத.
மாட்டி மாட்டின் உரிமையாளர்
இருநூத்தி அறுபத்தி மூணு
மாட்டின் உரிமையா வெளியே போங்க.
இருநூத்தி அறுபத்தி மூணு வாழை பிடிக்காத
வீரன் வெற்றி, வீரன் வெற்றி, வீரன் வெற்றிப்பா. விட்டுரு விட்டுரு. வீரன் வெற்றி சொல்லிட்டு அந்த பையன் முதல் பையன் பிடிங்க.
முடிச்சுட்டாப்பா.
வீரன் வெற்றி. மாட்டுக்காரங்க இப்பெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு பிரைஸ் இல்லைன்னு
இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
தம்பி. மாட்டு வாழை பிடிச்சா வெளியே அனுப்பணும். இருநூத்தி அறுபத்தி மூணு.
அடுத்ததாக
பிடிக்கும் போது ஏன் வாழ பிடிக்கிறீங்க?
மாடு வாடி வாசலுக்கு வருது.
வீர தமிழச்சி வேத தர்சனா மாடுப்பா. இடைக்காட்டூர் வீர தமிழச்சி வேத தர்சனா மாடு.
கேஜி பாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டை ஓட்டி விடுங்கப்பா.
ஜி ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
யாரு மாட்டு உரிமையாளர் யாருப்பா? அந்த மாட்டை ஓட்டி விடுங்கப்பா.
ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. அப்பா மாடை அனுப்பிடுங்க.
இங்க மாட்டுக்காரங்க அதை பிடிச்சு கொண்டு போங்க.
அந்த மாட்டுக்கார மாட்டை பிடி,
ஏப்பா தூக்குங்கப்பா மாடு. நீங்க கூப்பிடுங்க, நீங்க கூட்டு போங்க.
மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடிப்பா.
மாட்டை கூட்டு போப்பா. இங்க மாடு எந்திரிக்கல, நீங்க கூட்டு போங்க, கூட்டு போங்க.
போடு போடு.
சொல்லு.
மாடை மாடை அனுப்பிச்சு விடுங்கப்பா வெளியே.
அடுத்ததாக வீர தமிழச்சி வேத தர்சனா.
சைக்கிள் டோக்கன் பெற்றவர்கள் அஜந்தா திரையரங்கில் சென்று உங்களுக்குரிய பரிசு பொருளான சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம்.
ஒருத்தர் பிடிப்பா, ஒரு ஒரு ஒருத்தர்
ஒரு ஆள், ஒரு ஆள்பா, ஒரு ஆள் கடைசி வரைக்கும் போ. ஆஹா, காலை வெற்றி பெற்றது. இருப்பு காளீஸ்வரன் மாடு. ஏஆர்எஸ் Steels வழங்கும் ஒரு சைக்கிள்.
மிக்சி ஜி ஸ்கொயர் sir ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. தம்பி
வெற்றி பெற்றார்.
அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு தங்க காசு.
ஆலங்குளம் முடக்கத்தான் முனியாண்டி கோயில் மாடு.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
ஆளுங்க அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஆலங்குளம் மாடு பிடிப்பா, பிடிப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பர். விட்டுட்டியப்பா, விட்டுட்டியே. ஆஹா. காலை, காலை வெற்றி பெற்ற பொய்கை கரைப்பட்டி மதன கருப்புசாமி மாடுப்பா.
வாங்க போ.
அஜந்தா தேட்டர்.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
வேகமா அவுத்து விடுங்கப்பா.
காலை வெற்றி பெற்றது. இந்த மாட்டிற்கு பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா, ரொம்ப ஸ்லோவா இருக்கு. டேய் டேய்
ஏய் மல்லு கட்டாதீங்க தம்பிகளா, சண்டை போடாதீங்க.
ஏய் ஏய் two eight three two eight three two கழட்டுங்க.
இங்க வாங்க. இருநூத்தி அறுபத்தி மூணு, இருநூத்தி எண்பத்தி நாலு.
வேகமா காட்டி கழட்டி விடுப்பா. மாடை வேகமா கழட்டி.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. மாடுப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
மாடு மாடு மாடு
மாட்டை யாருமே பிடிக்க மாட்டீங்க, சண்டை முதலா போறீங்கப்பா.
எங்க அடுத்தது இளமங்கலம் வெள்ளை ராஜா கிருஷ்ணன் பிடிச்சா மெத்த பிடிப்பா.
தேட்டர். அப்பா சொன்னு சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள். சூப்பரா, சூப்பரா, சூப்பர் தம்பி. அழகா தம்பி, இன்னொரு தம்பி. வீரன், வீரன், வீரன் வெற்றி பெற்றார்.
ஏய் மாட்டு ஓனரு வெளியே போயா.
வீரன் வெற்றி பெற்றார்.
வீர வெற்றி வீர வெற்றி பெற்றாரியா.
அமரன் பண்ணு. வீரன் வெற்றி பெற்றார்.
இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு,
இருநூத்தி ஐம்பத்தி ஆறு.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற அலங்காநல்லூர்னா ஜல்லிக்கட்டுனா பெருமை.
இருநூத்தி ஐம்பத்தாறு.
எங்க இப்ப மூர்த்தி என்ன ஏஆர்எஸ்எஸ் வழங்கும் சைக்கிள் அப்படி ஒரு ஆள் பிடி.
மாட்டு
காலை, காலை வெற்றி பெற்றது.
அடுத்து எந்த ஒரு
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த சாரஸ் ஹோட்டல் மாடு பாரு. பாப்பி சொல்லுங்க மெத்தப்பா தம்பி வாங்கிட்டு போ. பிடிச்சா சைக்கிள் பிடிக்க பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. அழகுடா தம்பி, விட்டுறாதடா. ஆகா ஆகா சூப்பரா. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. அழகான பிடிடா, அழகான பிடிடா, விட்டுறாதடா.
சூப்பர்.
ஒழுக்கமாடா, புடுடா புடுடா புடுடா. ஆகா ஆகா. காலை வெற்றி பெற்றது தம்பி.
காலை
ஒரு வருகிற காலை வெற்றி பெற்றது.
இன்னும் ஒரு நிமிஷம் இருந்துக்கலாம்ப்பா.
அடுத்தது சிவ சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை.
வீரருக்கு வாழ்த்துக்கள் மட்டும்.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கட்டப்பா மாடு.
சூப்பர்.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் விடுப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
எப்பா ஓரம் இருந்து வாங்க.
ஆஹா காலை காலை வெற்றி பெற்றது.
ஒரு வேனை கொஞ்சம் தள்ளி நிமிடம், மாடு போக பாதை விடுங்கப்பா.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. ஒரு ஆள் பிடி.
ரெண்டு வேணும் பக்கத்துல பக்கத்துல நிக்குது.
பரிசு. காலை காலை வெற்றி பெற்றது.
மாட்டை எங்க
போயா
ஆகா ஆகா சூப்பரியா மாடு.
மாடு திரும்புது, மாடு திரும்புது.
அழகு அழகே பிடிக்க பார்த்து இந்த அந்த பையன் பிடிச்சிருக்காப்பா. அப்படி பிடி பொடி பிடி விட்டுறாத. ஆகா அழகையா. ஏய் மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை. இப்படி இப்படி. வீரன் வெற்றி பெற்றான். தம்பி கையை நீட்டி வந்துரு, கையை நீட்டி நீங்களா.
வாங்க வாங்க வாங்க.
டூ எயிட் ஃபோர்
திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
இருநூத்தி எண்பத்தி நாலு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சைக்கிள் வாங்கிக்கலாம்.
மாடு வெட்டி காவேரி பிளாஸ்டிக்.
காலை வெற்றி பெற்றது.
நிப்பாட்டுங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அவருக்கு கொஞ்சம் அடிபட்டு இருக்கு, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
வினோத் முத்தையா மாடு. வினோத் முத்தையா மாடு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க,
ஒரு ஆள் பிடிச்சா
எப்ப அடுத்த மாட்டை
ஒரு நிமிஷம்,
பிடிப்பா சைக்கிள்பா.
கழட்டாதீங்கப்பா,
இந்த மாடுக்கு சைக்கிள்.
அடுத்த மாட்டை கழட்டாதீங்க, இருங்க, அவருக்கு அடிபட்டு இருக்கு.
ஒரு சைக்கிள்.
அடுத்த மாட்டை கழட்டாதீங்க, வெயிட் பண்ணுங்க, அவருக்கு அடிபட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம்
கால அடிபட்டு இருக்கு, இருங்க. மெத்தை பாப்பி சொல்லுங்க மெத்தை.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா, அவுத்து விடுங்க.
இப்ப விரைவா அவுத்து விடுங்கப்பா காளைய,
மதுரை மாவட்டம் பாப்பி நாயக்கம்பட்டி மாடு. ஒரு ஆளு சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. நல்லூர் ஜல்லிக்கட்டில் காலை அவிழ்க்கும் இடத்தில் மண் எங்களது மாண்புமிகு அமைச்சர் நின்று கொண்டு விரைவாக காளைகளை அவிழ்க்க உதவி கொண்டிருக்கின்றார். இது ஒரு சிறப்பெல்லாம் புடவை கொடுக்காதீங்கப்பா. இந்த மாட்டுக்கு என்னப்பா பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை கொடுத்துருங்க. ராஜேந்திரன் ராஜேந்திரன் ஐஏஎஸ் வீட்டு காலை. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஏன் கொம்ப பிடிக்காதயா?
ஆகா காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
விரைவா அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
வாடியே முட்டிக்கிட்டு இருக்கு பாங்க இருக்க மாடு. இது பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை இருக்கு அந்த மாட்டுக்கு. காலை ஒரு ஆள் படி சூப்பர்.
தங்க
விட்டுறாத விட்டுறாத. ஆஹா காலை வாசை கார்த்திகராயன் மாடு பாது. சிவகங்கை மாவட்டம்
கேக்குறீங்களா?
அடுத்த அடுத்த மாடு.
சிவகங்கை மாவட்டம் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி பானுப்பிரியா மாடு. இதுக்கு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை.
வேகமா வேகமா வேகமா, பத்தல வேகம் பத்தல, பிடி வராளே.
ஏய் மாட்டுக்கு பின்னால போ,
பாப்பா
மிக்சி பாப்பி சொல்ல ஒரு மெத்தை ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி,
மாட்டுக்கு பின்னால போ தம்பி.
இந்த மாட்டுக்கு ஒரு மிக்சி வேற இருக்குப்பா, அனுப்புப்பா, திருப்பி அனுப்பிடுங்க, திருப்புங்க.
ஒரு மெத்தை ஒண்ணு, ஒரு மிக்சி.
ஏ சண்டை போடாதீங்க பாய் தம்பி, சண்டை இழுக்காதீங்க இழுக்காதீங்க.
இருநூத்தி எண்பத்தாறு ஏன் பிடிச்சிருக்க நீ?
ஏ அந்த சின்ன மாட்டுக்கு சண்டை போட்டீங்க.
ஒரு ஆள் சூப்பர் தம்பி, சூப்பர், அழகான பிடி, அழகான பிடி.
அடே
வீரன் வெற்றி பெற்றான். மதுரை மாவட்டம்
மாட்டை விட்டுருப்பா.
அவந்தூர்பட்டி நொண்டிசாமி மாடு. பிடிச்ச சைக்கிள்
டூ எயிட் ஃபோர்.
காலை வெற்றி பெற்றது. ஏ திருப்பற்ற திருப்பற்ற. ஏப்பா மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்போட்டி சிறுத்தை பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. காலை காலை வெற்றி பெற்றது. இதான் ஒரு ஆளு
ஏய் மாட்டுக்கு விபூதியெல்லாம் போட்டு வராதீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போங்கப்பா. அந்த மாடு பிடிச்சா சைக்கிள்.
சைக்கிள் பாது.
ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி
ஆனால் வரி வரித்துறை அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு. மாடு வெற்றி காலை வெற்றி பெற்றது.
காலை காலை வெற்றி பெற்றது.
மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ஒரு தங்க காசு.
ஏய் கொம்ப பிடிக்காத, சூப்பரா தம்பி, சூப்பர். டூ டபுள் சிக்ஸா வீர ஏஆர்எஸ் சைக்கிள், ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
மாட்டுக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சார்பாக ரூபாய்
அதுக்கு ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா ஒரு ஆளு, பிடிப்பா ஒரு ஆள் பிடிச்சுக்க, விட்டுறாத.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஏய் மற்றவங்க தள்ளி போங்கப்பா, மற்றவங்க தள்ளி போங்க.
ஒரு ஆள் பிடிப்பா, அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவுதான். அது ரெஸ்ட் எடுக்குது, நீங்களும் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. எப்பா வீர ராஜா மாடு ஒரு ஆள் பிடி பாப்பா, பாப்பிஸ் மெத்த வாங்கிக்க. ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
மாடுகள்
சென்னை விருதுநகர் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா பரிசு. பாப்பி சொல்லுங்க மெத்தை. ஒரு ஆள் பிடிச்சா பரிசு. ஒரு ஆள் பா, ஒரு ஆள் பா, ஒரு ஆள் பா.
ஒரு ஆள் பிடிப்பா, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாது.
பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு பரிசு கிடையாது.
காலையின் உரிமை.
சைக்கிள் காலை காலை வெற்றி பெற்றது.
கொஞ்சம் இந்த ரெட் கிராஸ்க்கு
அடுத்து வருகிறது புதுக்கோட்டை மாவட்டம் சரவணன் மாடுப்பா. பிடிச்சா சைக்கிள், பிடிச்சா சைக்கிள், பிடிக்கல.
மாடு
காலை வெற்றி பெற்றது.
எடக்கட்டு
விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் முத்துராமலிங்கம் மாடு.
மாட்டுக்கு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் பி அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு.
ஏ மாட்டுக்கு பின்னால போ மாட்டுக்கு.
மாடு சூப்பர்ப்பா. ஒரு ஆள் பிடிச்சு வா பாப்பா. சூப்பரா தம்பி, அழகடா அழகடா ஆகா அழகடா தம்பி.
சுமங்கலா சுமங்கலா சார்பாக
வீரன் வீ மாடு பரிசு.
தங்க காசு அடுத்து
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. ஒரு ஆள் பிடி பாப்போம். அழகு, ஒரு ஆள் பிடித்தாதான் தம்பி. மாடு சூப்பரா இருக்கியா. காலை வெற்றி பெற்றது. பிடி பாப்போம், ஒரு ஆள் பிடிக்க பாப்போம். ஒரு ஆள் சூப்பர். ஒரு ஆளியா அழகா அழகா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருச்சு.
ஒரு அழகு அழகு மாடு வெற்றி சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு.
மதுரை மேற்கு ஒன்றியம் பூலாம்பட்டி மலைச்சாமி மாடு. பிடிச்சா மெத்த. காலை வெற்றி பெற்றது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
திருச்சி மாவட்டம் மாடுப்பா அந்த மாடு. பிடிச்சா மெத்த. காலை வெற்றி.
இந்த பரிசு
அடுத்தது ஒரு மெத்த. பிடிப்பா, பிடி, ஒரு ஆள் பிடி பார்ப்போம். காலை வெற்றி பெற்றது.
மாடு பிடிவிடவில்லை.
மதுரை சிவா மாடு.
வாங்கின அஜந்தா அஜந்தா தேட்டர்
பாரப்பட்டி சிவா மாடு.
விரைவா
மெத்த. காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
Alanganallur Jallikattu விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து காளைகளுக்கும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் சார்பாக ஒரு டிபன் கேக்கும் ஒரு மிக்சி.
காவேரி ஸ்டீல்ஸ் வழங்கும் தங்க காயின். காலை வெற்றி பெற்றது. இது பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஏ பின்னால
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாலும் பரிசு.
ஒரு
ஒரு ஆள் பிடிச்சாலும் பரிசு. காலை வெற்றி பெற்றது. அப்படியே கூட்டு போப்பாங்க. ஆஹ், காலை வெற்றி பெற்றது. மேடம் மாடிக்கப்பட்டி முத்தாந்தவன் கோயில் மாடு. ஒரு ஆள் பிடிப்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு இந்த மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு போ.
காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள்
சூப்பர். ஆஹா, விட்டுட்டீங்க. காலை வெற்றி. ஒரு சைக்கிள் பா, பிடிங்க பாப்பா. பிடிச்சு சைக்கிள் வாங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரெண்டு நாற்பது வரைக்கும் இருக்கு.
ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏப்பா வேகமா வேகமா அனுப்புங்கப்பா, நிறைய மாடு இருக்கு. வேகமா அனுப்புங்க. பிடிங்க பாப்பா, பிடி பாப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அப்படி சூப்பர் சூப்பர். அழகியா அழகியா. விட்டுறாத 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 விட்டுறாத. பிடி. ஏய் மாட்டுக்கார பொன்னாடி போயிரு, மாட்டுக்கார பின்னாடி பிடி.
ஏய் மாடு ஓடிது.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரங்க பக்கத்துல இருக்காங்க.
இருநூத்தி ஐம்பத்தி ஆறு
அடுத்து வாச கார்த்தி ராகர் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சைக்கிள் ஏஆர்எஸ் சைக்கிள்.
வெற்றி, வீரன் வெற்றி. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. மதுரை மாவட்டம்
இருநூத்தி எழுபத்தி அஞ்சு
அடுத்த மாடு மாடு வருது.
மாடு
மாடு ரிட்டர்ன் வருது.
ஜாக்கிரதையா இருங்கப்பா.
எதிராக
மாடு ரிட்டர்ன் வருது.
செல்லூர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா அவர்களின் மாடுப்பா. மதுரை மாவட்டம். பிடிச்சா பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாடு பாப்பிஸ் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிப்பா, பிடிச்சா பரிசு. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, கடைசிக்கு போ. ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி, காலை வெற்றி பெற்றது. பிடிச்சா பரிசு, பிடிச்சா பரிசு. ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
சத்திரப்பட்டி ஆனந்த மாடு. பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. பிடிச்சா ஒரு மெத்தை. பிடி பாப்பா. அழகா மாடியா சொல்லியாச்சு.
மாடு பிடிவிட
காலை வெற்றி.
பிடிச்சா பிடிப்பா வராளு. சூப்பர்.
மாடு
காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. அழகான மாடு.
மாடுபிடி வீரர்கள்
பூத்தியார் கூண்டு லிங்க மாடு. பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. காலை காலை வெற்றி பெற்றது.
மெத்த
விருதுநகர் மாவட்டம் கான்சாபுரம் மாடு.
மெத்த போய் வாங்கிக்கோங்க.
இதற்கு பாப்பிஸ் வழங்குற மெத்தப்பா. பிடிச்சா மெத்த. பிடிங்க பாப்போம். காலை வெற்றி பெற்றது.
ஏப்பா ஏய், நீ வெளியே போக வேண்டியதானே?
பழங்க மாடு வருது, லாக் பண்ணிக்க, லாக் பண்ணிக்க. மாடு வருது.
பிடிக்காதீங்கப்பா.
பிடிச்சா மெத்த.
மாடு பிடிக்கிறவங்க
அது மோந்து பாக்குது. காலை வெற்றி பெற்றது. எப்பா மாடு பிடிக்க வந்திருக்கீங்களா? என்ன பாருங்க. பிடிங்கப்பா, பிடிங்கப்பா. கட் பண்ணு, கட் பண்ணுங்க. அவ்வளவுதான், கட் பண்ணி விடுங்க. ஏப்பா கயிறு ஃபுல்லா கட் பண்ணி விடுங்கப்பா.
இருக்கு பாரு.
பிடிப்பா ஒரு ஆளு. அழகு தம்பி.
Super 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 மாடு சுத்து, மாடு சுத்துது.
ஆஹா, ஏய் பார்த்து பார்த்து. ஓ super மாடியா, சுத்துதியா சுத்துதியா. கேட்ட லாக் பண்ணி வச்சிருங்க. கேட்ட லாக் பண்ணி வைங்க. மாடை திருப்பி அனுப்புங்க, திருப்பி அனுப்புங்க.
கயிறு அவுத்து விட்டு விளையாடுங்கப்பா.
பயில்வானிகள் வந்துருச்சு, உள்ள விரட்டு விரட்டுப்பா.
கயிறோட விடாதீங்க.
வெளியேத்துங்க, வெளியேத்துங்க. கயிறை போட்டு இழுத்துக்குங்க.
அந்த கயிறை போட்டு இழுங்கப்பா.
கயிறை போட்டு இழுப்பா தம்பி.
கயிறை எடுத்து இழுங்க.
மாட்டை வெளியே இழுப்பா.
எப்பா மாட்டுக்காரர் இருப்பா, கூப்பிடுங்கப்பா.
கயிறு, அந்த கயிறு இழுப்பா.
மாடு கயிறோட இருக்கு, பார்த்து மாட்டை வெளியே எடுத்து போங்க.
மாடு
நல்ல மாட்டெல்லாம் ஏப்பா கயிறோட வர்றீங்க?
மாட்டிற்கு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர் சார்பாக ஒரு தங்க நாணயம்,
விளையாட்டு மாட்டெல்லாம் கயிறோட வர்றீங்க.
மாட்டு ஓனரு அதுக்கு பரிசு கொடுக்காதீங்க அந்த பையனுக்கு.
எரியாதீங்க மேல. காளை உரிமையாளர்கள் எந்த ஒரு பொருளையும் மாடு மேல எரியாதீங்க.
அமைச்சர் மூர்த்தி அண்ணன் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி.
மாட்டுக்கு பரிசு
மாட்டை
மாட்டுக்கு பிடிச்சு பாரு,
இல்லைங்க.
அப்படியே அனுப்பிச்சு விடுங்க.
பிடிச்சு பாரு.
மாடு
மாட்டுக்கு பரிசு இல்லை.
எப்பா அப்பவே சொல்லியாச்சு பரிசு, மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
பிடிக்கிறவங்க பிடிக்காதீங்க, விட்டுருங்கப்பா, போட்டும். மாடு பிடிக்கிறவங்க பிடிக்காதீங்க.
அடுத்தது
மாடு வெட்டி விட்டுருப்பா. மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிச்சு போங்க.
மதுரை மாவட்டம் பவர் ஹவுஸ் ரோடு மணிமாறன் மாடு. கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
மாடு ட்ரோன் கேமராவை பாக்குது. அனுப்புங்கப்பா, அப்பதான் அந்த மாடு போகும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடுப்பா.
அனுப்புங்கப்பா, அந்த மாடை நீங்க வெளியே அனுப்புங்க சாமி.
ஏய், எதுவும் வீசாதீங்கப்பா.
மாடை
அட கொண்டு வாங்க.
மாடை விட்டீங்கன்னா ஓடியாந்துரும்.
வெளி வேற போடாதீங்கப்பா.
அட இந்த மாடை இழுக்கிறாங்க, நீங்க வாங்க, அனுப்புங்க.
அடுத்த மாடு வரலாங்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்க, போகாது இது.
மாடை அவுத்து விட்டாதானே போகும்.
அவுத்து விடுங்க, போயிடும், ஓடிடும். காலை அவுத்து விடுங்க.
ஏய் மாடை அவுத்து விடுங்கப்பா.
மாடை அவுத்துவிடு, மாடு போயிரும். மாடை அவுத்துவிடு,
ஏய் தம்பி, சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, மஞ்ச போறா சொல்றா, திருப்பி
எந்த பொருளும் வீசாதீங்க.
ஏய்
திருப்பி தூக்கி எறிகிற.
மாடை அவுத்து விடுப்பா,
மாடை கொண்டு வாங்கப்பா, அந்த மாடு போயிரும், வாங்க அனுப்புங்க.
கமிட்டி மா ஒரு மாடு அவுத்து விடுங்க, போயிரு.
ஏய் நீங்க மாட்டுக்காரதானே, போங்க.
அடுத்த மாட்டை விடுங்க.
உங்க மாடு தானப்பா, போங்கப்பா.
ஏய், நீ அங்கிட்டு போப்பா, உன்னை பார்த்தா வரும்ல.
மாடை அவுத்து விடுப்பா.
அட அந்த கயிறை பிடிச்சு கொண்டு போங்கப்பா. பிடிங்கப்பா யாராவது, அதுவும் சுத்தி பாக்குதுப்பா.
சாமி அவரையும் கூட்டு போறியா? ரெண்டு பேரும் அப்படியே கிளம்பிடுங்க.
அடுத்த மாடுக்கு கொண்டு வாங்க டக்குன்னு.
அப்படியே கிளம்புங்க, கொண்டு போ.
காலை வெற்றி பெற்றது. அப்படியே கூட்டு போ, கூட்டு போ.
கூட்டு போ, கூட்டு போ, கூட்டு போ.
அப்படியே போயிரு.
ஏய் முதல்ல
விரைவா அவுத்து விடுங்க காளைய.
விருதுநகர் மாவட்டம் பிடிப்பா, பிடிச்சா மெத்த.
கடைசி எட்டு நிமிடங்கள்.
ஜிபே ஜிபே ஜிபே
காலை காலை வெற்றி பெற்றது.
விடுங்க.
அடுத்த மாடு வரலாங்க.
பிடிப்பா பிடிப்பா பிடிச்சா காலை வெற்றி பெற்றது. கொடுத்துருங்க, பெருசா கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு ஒரு ஏழாயிரம் வழங்கும் ஒரு சைக்கிள்,
வெளியே அனுப்புவோம், சீக்கிரம் அனுப்புங்க. பிடிங்க பாப்போம். ஏங்க எனக்கு ரொம்ப தெரியல, நீங்க உட்காருங்க.
ஒரு சைக்கிள், ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள்.
சூப்பரிய மாடு.
Super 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 super.
ஆ ஆ அழகா மாடு சுத்தியா. எங்க பிடி பாப்போம், இந்த மாட்டை பிடிங்க. அழகானதே அதுல நான் பிடிப்பு விட்டுறா. சூப்பரா சூப்பரா விட்டுறாத விட்டுறாத. அழகா பிடியா, சூப்பரியா. இறுக்கி பிடிச்சிக்கிட்ட. அப்படியே மெயின்டைன் பண்ணு, அப்படியே மெயின்டைன் பண்ணு. ஒண்ணு சுத்து சுத்தி நல்லா
மாடை பிடிச்ச வீரர் அளவு பிடி பிடி
அழகுடா தம்பி, சூப்பரா. வீரன் வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
டூ எயிட் ஃபோர்
வீரர் வெற்றி பெற்றார்.
அவருக்கு பரிசு கொடுங்க. டூ எயிட் ஃபோருக்கு.
அடுத்தது வெள்ளமலைப்பட்டி பட்ட பட்டாணி ராஜா மாடு.
விரைவா காலை அவுத்து விடுங்கப்பா.
வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா மாடு.
இருநூத்தி எண்பத்தி நாலு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா மாடு.
கமிட்டி அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. சொல்லிட்டே இருக்காரு, நீங்க ஒண்ணும் அவர் சொல்றதே கேட்கல, அவர் சொல்லிட்டே இருக்காரு.
அடுத்த மாடு அவுத்து விட்டுருங்கப்பா, போயிடும்.
அடுத்த மாடு வரலாங்க.
வெள்ளமலைப்பட்டி பட்டாணி ராஜா மாடு.
ஜி ஃபைவ் சார்பாக ஒரு தங்க நாணயம். ஜி ஃபைவ் ஓடிடி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
இப்ப அந்த காலையின் உரிமையாளர் கயிறை போட்டு கூட்டு போங்கப்பா.
ஓடிடி சார்பாக ஒரு தங்க நாணயம்.
இந்த காளையின் உரிமையாளர் கயிற்றை போட்டு கூட்டு போகவும்.
காலை காலை வெற்றி பெற்றது. அடுத்தது செங்குளம் ஆண்டி கருப்பு மாடுப்பா.
போறியா போறியா போய் தம்பி புள்ள போறியா.
செங்குளம் ஆண்டி கருப்பு மாடு.
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
ஆறாவது சுற்றின் கடைசி நான்கு நிமிடங்கள். நான்கு நிமிடங்கள்.
இனி நாளை நிமிடங்கள், கடைசி நான்கு நிமிடங்கள்.
பாபி மாட்டை வேகமா அனுப்பிவிடுங்க, வேகமா அனுப்பிவிடுங்க. பாபீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
மேட்டர்ஸ்
பிடிச்சா அழகு தம்பி. பிடி பிடி பிடி, நல்லா பிடி, நல்லா பிடி.
சூப்பர் சூப்பர், நல்லா பிடிப்பா, பிடிச்சுக்கோ அப்படியே.
சூப்பரு.
சூப்பர் சூப்பர்
ஆ ஒரு நாலு அஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது தம்பி. தம்பி நீங்க எப்படி
super super.
மாட்டு ஓனரு வாழை பிடிக்காதப்பா.
பிடிக்காங்க? இப்ப வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
எப்பா இருநூத்தி எண்பத்தி ரெண்டு டி ஷர்ட் மாத்திட்டு வந்து வெளியே வந்து தயவு செய்து.
இருநூத்தி ஐம்பத்தி
இந்த சுற்றோட கடைசி மூன்று நிமிடம்.
G five சார்பாக ஒரு தங்க நாணயம்,
எப்பா டி ஷர்ட் மாத்தி யாரும் உள்ள வரக்கூடாது.
ஒரு ஆள் பிடிப்பா, அழகா
ஒரு மிக்சி.
வந்தீங்கன்னா காவல்துறை வந்து குப்படிக்கப்படுது.
பிடிச்சுப்பா. பொங்கல் பரிசு, பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேரும் பிடி.
பீபிகுளம் மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் ரிட்டர்னு.
ஏய்
பாத்து பாத்துப்பா.
குளமங்கலம்
ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
ஏய் நீ வர போய் ஏரியா, நீ எங்க ஏரியா?
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
ஏய் நீ அங்கே இரு.
எத்தனை நீங்க திருப்பி திருப்பி அனுப்புவீங்க உள்ளுக்க?
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
ஏய் இத்தனை பேர் வந்து நீங்க திருப்பி
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, வெளியே அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க,
மாடு அவுத்து விடுங்க.
மாடு அழுத்தி விடுங்க.
மாடை
பிடிப்பு மாடியா? ஆகா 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 சூப்பர்.
வாடி வாசல க்ளோஸ் பண்ணுங்க.
இந்த காலை வெற்றி பெற்றது.
கடைசி.